வந்து இருக்கின்ற கவிஞர் வழக்கறிஞர் சேகர் அண்ணாத்துரை அவர்களை வந்தவுடனேயே களைப்பு கூட நீங்காததுக்கு முன்பு அழைக்கின்றோம். உரிய நேரத்தில் வந்திருக்கின்றீர்கள். உங்கள் தலைமை உரையை நிகழ்த்த அழைக்கின்றோம். அதற்கு முன்பு அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. வழக்கறிஞராக இருந்தாலும் சிலப்பதிகாரத்திலே கண்ணகியினுடைய வழக்கினை படித்தவராக இருந்தாலும் தமிழ் இலக்கியங்களிலே ஆங்கிலத்திலே பயின்றிருந்தாலும் தமிழ் இலக்கியங்களிலே இருக்கக்கூடிய எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு என்ற சங்க இலக்கியங்களில் இருக்கின்ற நூல்களையெல்லாம் ஆய்வு செய்து அந்த ஆய்வின் முறைப்படி அவை இந்த காலத்தில் எவ்வாறு பொருந்துகிறது என்று ஒவ்வொரு தமிழ் மன்றங்களிலும் உரை நிகழ்த்தி வருகின்றார். அதை கேட்ட நான் இவரை ஏன் நம் அமர்விலே தொல்காப்பியத்தில் சங்க இலக்கியங்களின் தாக்கம் என்ற தலைப்பை கொடுத்து அவரை பேசுவதற்கு நாங்கள் அழைத்து இருக்கின்றோம். அவர்கள் தங்களுடைய சிறப்புரையை நிகழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க. இன்று சிறப்புரையாக நிகழ்த்தக்கூடியவர்கள் இலக்கியங்களை பற்றி மூவர். ஒன்று எங்களுடைய கல்லூரியின் முனைவர் வட்ட ஆய்வாளர் செல்வன் அர்ஜுனன் அவர்கள், சிபிஎம் கல்லூரியிலே இருக்கக்கூடிய பேராசிரியர் பானுமதி அவர்கள். இந்த மூவரும் சங்க இலக்கியங்களையும் தொல்காப்பியத்தை பற்றி பேசுகின்றார்கள்.
மேடையில் வீற்றிருப்போருக்கும் அவையோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த காலை வணக்கம்.
விட்டு விட்டார்கள், தொட வேண்டியதெல்லாம் தொட்டாச்சு. நீங்க
இந்த தொல்காப்பியத்தில் சங்க இலக்கியத்தின் கூறுகள் என்ற தலைப்பிலே பேச வாய்ப்பு அளித்தமைக்கு தொல்காப்பிய பேரவையினுடைய புலவர் பெருமகன் காளியப்பன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பொதுவாகவே தொல்காப்பியம் என்பது நமக்கு கிடைத்த இலக்கண நூற்களுள் முதன்மையானது தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியம் ஏனைய மொழிகளிலே இலக்கணங்கள் இருந்தாலும் கூட அவற்றிற்கெல்லாம் எழுத்து, சொல், யாப்பு, அணி என்கின்ற நான்கு வகை இலக்கணங்கள் மட்டுமே உண்டு. ஆனால் நம்முடைய நமக்கு கிடைத்த தொல்காப்பியத்திலே எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்கின்ற ஐந்திற்குமே இலக்கணம் வகுத்தவர் தொல்காப்பியர். சிறப்பு என்னவென்றால், ஏனைய மொழிகளிலே குறிப்பாக வடமொழியிலும் கூட பொருளுக்கு என்று தனி இலக்கணம் யாருமே வகுக்கவில்லை. அந்த வகையிலே தொல்காப்பியம் என்பது ஒரு அறிவியல் நூல், நம்முடைய தமிழர்களுக்கு வாய்த்த உயிர் நூல் என்றே கூறலாம். அந்த வகையிலே எண்ணி பார்க்கின்ற பொழுது அந்த எல்லாவற்றிற்குமே பொருள்தான் அடிப்படை. அந்த பொருளை அகப்பொருள் என்றும் புறப்பொருள் என்றும் தொல்காப்பியர் வகுத்து, அந்த அகப்பொருள் என்றாலே அகத்திலே அந்த காதல், அந்த அன்பை சொல்வது அந்த அகப்பொருள் இலக்கியம். புறப்பொருள் என்றால் அதையும் தொல்காப்பியரே சொல்வார். கல்வி, தருகன், இசைமை, கொடை என சொல்லப்பட்ட பெருமிதம் நான்கே என்று சொல்வார். ஒருவனுக்கு கல்வியால், கொடையால், துணிவால், இசைமை என்றாலே புகழால், கொடையால் வந்து ஒருவனுக்கு அந்த ஒரு புகழ் வந்து சேரும், பெருமிதம் வந்து சேரும். அதை சொல்லுவதுதான் அந்த புற இலக்கியம், அந்த புறப்பொருள் என்பது. அந்த வகையிலே தொல்காப்பியத்தை நினைத்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய சங்க இலக்கியங்கள், சங்க இலக்கியங்களாக சொல்லப்படுபவை அந்த பத்து பாட்டு. பத்து பாட்டு என்றாலே அது திருமுருகாற்றுப்படை, நெடுநல் வாடை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை, குறிஞ்சி, முல்லை, அதை போலவே மதுரை காஞ்சி, கூத்தராற்றுப்படை அல்லது மலைபடுகடாம் என்ற பத்தும், அதை போலவே எட்டு தொகை நூற்களிலே குறுந்தொகை, நற்றிணை, அகத்திணை, அகநானூறு, புறநானூறு, ஐங்குறு நூறு, பரிபாடல், கலித்தொகை, பதிற்று பத்து, புறநானூறு என்கின்ற எட்டு தொகை நூல்களும் இதிலே அடங்கும். இதையும் தவிர பதினெண் கீழ்கணக்கு நூற்களிலே அவைகள் பதினெட்டும் உண்டு. அவை நாலடியார், நான்மணி கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, ஏலாதி என்கின்ற ஒரு பதினெட்டு நூற்களும் அதிலே அடங்கும் பதினெண் கீழ்கணக்கு நூற்கள்.
இதிலே இங்கே தொல்காப்பியத்திலே ஏன் ஒரு தொல்காப்பியத்தை அறிவியல் நூல் என்று சொல்கிறோம் என்றால், தொல்காப்பியம் வந்து இந்த உலகின் தோற்றத்தை பற்றி சொல்கிறது. நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கமே உலகம் என்று சொல்கின்றது. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், வானம் இவை ஐந்தும் அடங்கிய கலவையே உலகம் என்று தொல்காப்பியம் சொல்கின்ற பொழுது இதை சார்வாகரும் அதைத்தான் சொல்கின்றார். இந்த ஐந்து பூதங்களுமே, இந்த ஐந்து பேர் இயற்கையுமே கலந்த மயக்கமே உலகம் என்று சார்வாகர் சொல்கின்றார். சார்வாகர் பிரகஸ்பதியினுடைய மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே அந்த அறிவியல் நோக்கிலே காரல் மார்க்ஸ் கூட சொல்லுவார், பொருள் முதல் வாதம், கருத்து முந்தையதா பொருள் முந்தையதா என்கின்ற வருகின்ற பொழுதே பொருள்தான் முந்தையது என்பதை காரல் மார்க்சும் வந்து அறிவியல் முறையிலே ஆய்ந்து சொன்னார். அதையே தொல்காப்பியரும் இங்கே நிலம், வழி, தீ, நெருப்பு, வழி ஐந்தும் கலந்த மயக்கமே உலகம் என்று சொல்கின்றதையும் இங்கே பார்க்கின்றோம். அதையும் தவிர அதே போலவே சங்க இலக்கியத்திலே புறநானூற்றிலே முரஞ்சியூர் நாகராயர் பாடிய பாடலும் இதை அடியொற்றியே இருக்கிறது. மண் திணிந்த நிழலும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரு வழியும் வழி தலைய தீயும் தீ முரணிய நெருப்பும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை போல என்று அங்கே அவரும் அதையே சொல்கின்றார். எனவே இந்த ஐந்து பூதங்களும் ஐந்து பேர் இயற்கையும் கலந்த மயக்கமே உலகம் என்று இங்கே முடி நாகராயரும் தொல்காப்பியரை அடியொட்டி சொல்கின்றார். எனவே எனவே தொல்காப்பியரும் கூட அவர் நிலத்தையும் பொழுதையும் தான் முதலாவதாக சொல்கிறார். அதை ஸ்பேஸ் அண்ட் டைம் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது தொல்காப்பியர் அந்த நிலங்களை நான்காக வகுக்கின்றார். அந்த நான்கு நிலங்களிலும் தன்மை மாறுபடுகின்ற பொழுது அது பாலையாக திரியும் என்று சொல்கின்றார். அங்கே அவர் சொல்லுகின்ற பொழுது மாயோன் மேய காடுரை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புனல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும் என்று சொல்லுகின்ற முறை சொல்ல சொல்லுகின்ற முறையால் சொல்லவும் படுமே என்று அங்கே முடிப்பார். எனவே இங்கே நிலத்தை காடும் காடு சார்ந்த பகுதியும் அதனுடைய தலைவன் மாயோன் கண்ணன்.
அதை போலவே மலையும் மலையும் சார்ந்த பகுதி குறிஞ்சி நிலம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த குறிஞ்சி நில தலைவன் தமிழ் கடவுள் என்று சொல்லப்படுகின்ற முருகன். அதை போலவே வயலும் வயல் சார்ந்த பகுதியும் அங்கே அதனுடைய தலைவன் வேந்தன் என்று சொல்லப்படுகின்றான். வேந்தன் என்று தான் சொல்லப்படுகிறது. அது பின்னால் அவர்கள் இந்திரன் என்று அழைத்தார்கள். அதன் பிறகு அந்த கடலும் கடல் சார்ந்த பகுதியும் அதனுடைய தலைவன் வருணன் என்று சொல்லப்படுகின்றார். சரி, இங்கே திணைகளை நான்காக வகுத்தார். அதிலே அந்த நான்கு திணைகளிலே நான்கு நிலங்களிலே நா நிலங்களிலே அங்கே தன்மை மாறுபட்டு வறட்சி ஏற்படுகின்ற பொழுது அவை அங்கே பாலையாக மாறும் என்றும் சொல்கின்றார். அதை சொல்லுகின்ற பொழுதே அவர் அங்கே அந்த பனிரெண்டு திங்களையும் ஆறாக வகுக்கின்றார். அவற்றை கூதி, கார், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில் என்று ஆறாக வகுக்கின்றார். அந்த ஒவ்வொன்றுக்குமே இரண்டு திங்களை சொல்கின்றார். ஆவணி புரட்டாசியிலிருந்து முதலில் ஆரம்பம், அது கார்காலம், பின்னர் அந்த ரெண்டு ரெண்டு மாதங்களாக கூட்டிக் கொண்டு வருகின்ற பொழுது அனைத்தும் அங்கே பொருந்த வரும். சரி, அந்த பனிரெண்டு திங்களை ஆறாக வகுத்த பிறகு அவர் நாளை நாளையுமே அங்கே ஆறாக பிரிக்கின்றார், வகுக்கின்றார். அந்த ஆறாக பிரிக்கின்ற பொழுது காலை காலை ஆறு மணியிலிருந்து பத்து என்பது, பின்னர் அங்கே ஏற்பா நண்பகல் என்பது பத்திலிருந்து ரெண்டு வரை, பிறகு ரெண்டிலிருந்து ஆறு வரை என்பது ஏற்பாடு என்பது, ஆறிலிருந்து பத்து வரை மாலை என்று சொல்கின்றார். பின்னர் பத்து மணியிலிருந்து இரவிலிருந்து ரெண்டு மணி வரை யாமம் என்கின்றார். பின்னர் அங்கே ரெண்டிலிருந்து காலை ஆறு மணி வரை அதை வைகறை என்று சொல்கின்றார். எனவே நாளையும் இங்கே ஆறாக பிரிக்கின்றார். அங்கே சொல்லுகின்ற பொழுதே அந்த அக ஒழுக்கமாக சொல்கின்ற பொழுதே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லி கடைசியாக ரெண்டையும் சேர்த்து ஏழாக கைக்கிளை என்றும் பெருந்திணை என்றும் கூட்டி ஏழாக அங்கே அகத்திணை அவர் வகுக்கின்றார். சரி, அங்கே சொல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு நிலத்திற்குமே அங்கே குறிஞ்சி நிலத்திற்கு அங்கே ஏற்கனவே சொன்னது போல அந்த மாதங்களை வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே சிறு பொழுது என்பது அங்கே அங்கே யாமம் என்று சொல்லப்படுகின்றது. அதே போலவே அங்கே முல்லை நிலத்திலே அவர்களுக்கு அங்கே அது மாலையாக இருக்கின்றது. பின்னர் மருதத்திலே வைகரையாக இருக்கின்றது. பின்னர் அங்கே நெய்தலிலே அங்கே கா நண்ப காலையும் நண்பகலும் இருக்கிறது. கடைசியாக பாலையிலே அங்கே நண்பகல் என்றுதான் சொல்கின்றார். எனவே அங்கே காலத்தையுமே அவர் பன்னெண்டு திங்களையும் ஆறாக வகுத்து, அதே போல ஒரு நாளையும் ஆறாக வகுத்து ஒவ்வொரு திணைக்குமே வந்து ஒவ்வொரு பொழுதையும் சிறு பொழுதையும் அவர் சொல்கின்றார்.
அங்கே சொல்லுகின்ற பொழுது அங்கே தொல்காப்பியத்திற்கு மீண்டும் வருவோம். சரி, தொல்காப்பியம் என்றால் என்ன? தொன்மையான விழுமியங்களை காத்து இயம்புதலுக்கு தொல்காப்பியம் என்று சொல்லுகின்றார்கள். சரி, அந்த தொல்காப்பியன் என்ற பெயர் ஏன் வந்தது? அங்கே அதற்கு பாயிரம் பாடிய பனம்பாரனார் சொல்கின்றார். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று அன்றைய தமிழகத்தினுடைய எல்லையும் சொல்கின்றார். அதன் கடைசியாக ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என்ற பெயரை தோற்றுவித்து என்கின்றார். எனவே இவர் அந்த தொல்காப்பியம் காப்பிய குடியிலே பிறந்த காரணத்தினால் அங்கே அவன் தொல்காப்பியன் என அவருக்கு இயற்பெயர் வேறாக இருந்தாலும் கூட அந்த தொல்காப்பியன் என்கின்ற புனை பெயரை அவர் சூட்டிக் கொள்கின்றார் என்று அந்த பனம்பாரனார் பாயிரத்திலே சொல்லுகின்றார். சரி, அந்த காப்பிய குடி, அந்த காப்பிய குடி எங்கே இருந்தது என்று சொல்கின்ற பொழுது, இந்த தொல்காப்பியம் என்பது இடைச்சங்க காலத்திலே நிலம் தரு திருவில் பாண்டியனுடைய அவையிலே அதங்கோட்டு ஆசான் தலைமையிலே அங்கே எல்லா எல்லா புலவர்களுமே பெருமக்களுமே வீற்றிருக்க இங்கே தொல்காப்பியன் அந்த தொல்காப்பியத்தை அரங்கேற்றுகின்றார். சரி, அந்த காப்பிய குடி ஒன்று இருந்ததா என்றால் அந்த பதிற்று பத்திலே நாலாம் பத்தை பாடியவர் அங்கே அவர் காப்பியர் என்று அழைக்கப்படுகின்றார். அவருடைய ஒரு ஆறு பெயர் முன்னால் முன்னால் வரும். அந்த காப்பியாற்று காப்பியனார். எனவே அந்த காப்பிய குடி என்று ஒன்று இருந்தது. எனவே அந்த காப்பியாற்று காப்பியனார் என்கின்ற புலவருமே அந்த பதி பதிற்று பத்திலே நாலாம் பத்தை அவரும் ஏற்றிருக்கிறார். எனவே காப்பிய குடியிலே பிறந்தவர் தொல்காப்பியர். அதே போலவே புராண கதை ஒன்று உண்டு, அதையும் நாம் வந்து கதையாக கேட்கலாம். சரி, ஜமதக்கினியுடைய மகன் திரண துமாக்கினியார், அவரும் பரசுராமரும் வந்து சகோதரர்கள். எனவே அகத்தியன் அவரை ஜமதக்கினி முனிவரிடம் சென்று நீயும் வா என்று சொல்லி அங்கே அங்கே திரண துமாக்கியான துமா துமாக்கியானரை அழைத்து கொண்டு வந்து அவருக்கு வந்து அவர் பயிற்றுவித்ததாக சொல்லப்படுகின்றது. பின்னர் அவர் அந்த உலோபமுத்திரையை வந்து மனைவியாக கொண்டார் என்பது. இவையெல்லாம் அதாவது தமிழனுக்கு என்று ஒரு நல்ல இலக்கியமோ இலக்கணமோ இருந்துவிட்டால் அவர்களுக்கு அப்படி ஒரு தனித்த சிறப்பு இருக்கக்கூடாது என்று இருக்கக்கூடாது என்று கருதியே இந்த கட்டுக்கதைகளை எல்லாம் அவர்கள் கட்டிவிட்டு இருக்கின்றார்கள் என்று என்பது போல, எப்படி குறிஞ்சி நில கடவுள் முருகன் என்பவன் தமிழ் கடவுள் என்பவன், அப்பின்னர் அந்த வடமொழியாளர்களால் சுப்பிரமணியன் என்கின்ற ஒரு கதையை புனைந்து பின்னர் அவரை அங்கே அவரையும் அந்த வட கடவுளோடு அவரையும் இணைக்கப்பட்டார் என்பதால் வரலாறு. அதே போல திருவள்ளுவருக்கும் ஒரு கதை உண்டு. எப்படியெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு தமிழ் மக்களுக்கு தமிழ் குமுகாயத்திற்கு வந்து ஒரு சிறப்பு இருக்கக்கூடாது என்று கருதி இந்த கட்டுக்கதைகளை அவர்கள் உள்ளே நுழைத்தார்கள்.
அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது சரி, இந்த திணையாக பிரித்தார்கள். பிரிக்கின்ற பொழுதே அந்த குறிஞ்சி நிலத்திற்கென்று அந்த முதற்பொருள் நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம். அந்த நிலத்தையும் பெரும் பொழுதையும் சிறு பொழுதையும் பார்த்து விட்டோம். அதே போலவே அங்கே கருப்பொருள் என்பது அங்கே உள்ள தெய்வம், அந்த மக்கள், அப்புறம் விலங்கு, பறவை, அப்புறம் வந்து இசைக்கருவிகள், யாழ் என்று எல்லாமே வரும். இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது எனக்கு அந்த சரி அந்த குறுந்தொகையிலே இந்த ஐந்திணை ஒழுக்கம் என்பது எப்படியெல்லாம் அங்கே பொருத்தப்படுகிறது என்பதை பார்க்கின்ற பொழுது அந்த குறுந்தொகையிலே ஒரு அருமையான பாடல், நிலத்தினும் பெரிதே நீரினும் உயர்ந்தன்று கடலினும் ஆறளவின்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் சாரல் நாடனோடு நட்பே என்று அங்கே குறுந்தொகையிலே அந்த பாடல் வரும். சரி, இந்த பாடலுக்கு உரிய குறுந்தொகை பாடலுக்குரிய திணை வந்து குறிஞ்சி திணை. அந்த துறை என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே அந்த தலைவன் அந்த வீட்டினுடைய காதலினுடைய வீட்டிற்கு முன்பாகவே அந்த வேலியின் புறத்தே நிற்கின்றார். இப்படியாகவே வந்து அங்கே யாமம் என்று சொல்வோமே, அந்த இரவு குறியை வந்து நாள்தோறும் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த தலைவியினுடைய தோழி அவனுடைய காதுபடவே சொல்கின்றாள், இவன் இவ்வாறெல்லாம் இரவு குறியெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றானே, இப்படியே போய்கொண்டு போய்கொண்டிருந்தால் அவன் உன்னை எந்த காலத்திலே மணந்து கொள்வான் என்று அவன் காதுபடவே சொல்லுகின்றாள், தலைவியிடம் சொல்கின்றாள். அவனை பழித்து தோழி சொல்கின்ற பொழுதே அங்கே தலைவி சொல்கின்றாள், உனக்கு தெரியாது, எனக்கும் அவனுக்கும் இருக்கின்ற காதல் இந்த நிலத்தை காட்டிலும் பெரிது, வானினும் உயர்ந்தன்று, இந்த வானை காட்டிலும் உயரமானது. கடல் எப்படி பறந்து விரிந்து கிடக்குமோ அந்த கடலை காட்டிலும் அந்த ஆழமானது. அதையும் தவிர அந்த குறிஞ்சி நிலத்திலே அந்த கிளைகளிலே இருக்கின்ற அந்த குறிஞ்சி மலர் என்பது பதினேழு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கின்ற பூவாகும். அந்த பூவில் இருக்கின்ற தேனை எடுத்து வண்டுகள் வந்து தேன் அடையை செய்கின்றார் போல, அப்படி நாங்கள் நாள்தோறும் இழைத்து இழைத்து நாங்கள் அங்கே கட்டிய காதல் தான் அந்த தேன்கூட்டை போன்றது. அங்கே சொல்கின்ற பொழுதே அங்கே நிலத்தை காட்டிலும் பெரியது, வானத்தை காட்டிலும் உயர்ந்தது, கடலை காட்டிலும் ஆழமானது. அதையும் தவிர அந்த காதல் தேன் போன்றது. அதுவும் தேன் என்றாலும் கூட குறிஞ்சி பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கும். அந்த பூவிலே வந்து வண்டுகளை தேனை எடுத்து அந்த தேன்கூட்டை தேன் அடையை எப்படி கட்டியதோ அதுபோன்று எங்களுடைய காதல். எனவே நீ சொல்வது போல வந்து என்னுடைய காதலன் இல்லை, அவன் நிச்சயமாக என்னை அவன் மணந்து கொள்வான் என்று அங்கே தோழிக்கு அந்த தலைவி சொல்கின்ற காட்சியையும் நாம் இங்கே பார்க்கின்றோம்.
அதே போலவே குறுந்தொகையிலே நிறைய பாடல் உண்டு. அது நம்முடைய மனத்தை ஈர்த்த பாடல்களிலே ஒரு சிலவற்றை மட்டுமே நான் சொல்கின்றேன். அதே போலவே அந்த கருங்கண் தாக்கலை பெரும் பிரிது உற்றன கைமை உய்யா காமர் மந்தி கல்லா வன்பரல் கிளை முதல் சேர்த்தி ஓங்குவரை அடுக்கத்து பாய்ந்து உயிர் செகித்தும் சாரல் நாட நடுநாள் வாரல் வாழியோ வருந்துதும் யாமே என்று அந்த பாடலை முடிக்கின்றார் அந்த புலவர். சரி, இங்கே அந்த குறிஞ்சி நிலத்திலே புலவர்கள் அங்கே அங்கே போய்கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அந்த குறிஞ்சி நிலத்தினுடைய விலங்குகளுடைய வாழ்க்கையுமே அவர்கள் உன்னிப்பாக உற்று நோக்கியவர்கள். அந்த வகையிலே ஒரு ஆண் குரங்கு கடுவன் மலைக்கும் மலை தாவுகின்ற பொழுதே கால் இடறி கீழே விழுந்து உயிரை விட்டு விடுகின்றது. அதனுடைய துணையாகிய குரங்கு மந்தி உடனே கவலையுற்று தன்னுடைய குட்டி குரங்கை, அந்த ஆண் குரங்குக்கும் பெண் குரங்குக்கும் பிறந்த அந்த கல்லாத, அதாவது வந்து தாவ முடியாத அந்த வல்ல கல்லா வன்பரலை தன்னுடைய சுற்றத்து குரங்களிடம் சேர்த்து விட்டு அந்த மலையினுடைய ஓங்கி உயர்ந்திருக்கின்ற மலையின் உச்சிக்கே சென்று கீழே விழுந்து அது தன்னுடைய உயிரை போக்குகின்ற காட்சியுமே அங்கே தோழி அங்கே தலைவனுக்கு சொல்கின்றாள். சரி, இதனுடைய உள்பொருள் என்ன, உள்ளுரை என்ன என்கின்ற பார்க்கும்போது அது இறைச்சி என்று சொல்வார்கள். சரி, நீ இப்படியெல்லாம் வந்து காடும் மலையும் கடந்து என்னுடைய என்னுடைய தலைவியை காண வருகின்றாயே, அந்த குரங்கு எப்படி வந்து மலைக்கு மலை தாவுகின்ற பொழுது கால் இடறி கீழே விழுந்து உயிரை விட்டது போல அதை பார்த்து துயரால் வந்து தாங்க முடியாமல் தன்னுடைய குட்டி குரங்கை வந்து தன்னுடைய சுற்றத்து குரங்குகளிடம் ஒப்படைத்து விட்டு அதுவும் ஓங்கி உயர்ந்த மலையிலிருந்து பாய்ந்து உயிரை விட்டது போல நீ அப்படி வருகின்ற பொழுது உனக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் என்னுடைய தலைவியால் அதை தாங்க முடியாது என்று சொல்கின்றார். ஆனால் இதனுடைய உள்பொருள் இறைச்சி என்னவென்றால், நீ விரைவாக என்னுடைய தலைவியை மணந்து கொள் என்று சொல்லாமல் வந்து இப்படிப்பட்ட ஒரு அந்த அந்த கடுவனையும் மந்தியையும் அந்த நிகழ்வை சொல்லி அங்கே தோழி அந்த தலைவனுக்கு சொல்லுகின்றாள். இது ஒரு நாகரிகமாக சொல்லுதல். உடனே தோழி போய் வந்து நீ எப்படி தினந்தோறும் வந்து இரவு குறியிலே வந்து என்னுடைய தலைவியை பார்த்து விட்டு போய் விடுகின்றாய், இப்படியே போய் கொண்டிருந்தால் வந்து நீ எந்த எந்த காலத்திலே வந்து என்னுடைய தலைவியை மணக்கப் போகின்றாய், எனவே விரைந்து மணந்து கொள் என்று மூ முகத்தில் அடித்தாற்போல் சொல்லிவிட்டால் அவனுடைய மனம் நோகுமே என்று கருதி இந்த எடுத்துக்காட்டை சொல்லி அவனுக்கு அதை புலப்படுத்துகின்றான். நீ விரைவாக விரைந்து வந்து அவளை மணம் செய்து கொண்டு ஒரு நல்ல வாழ்க்கையை தொடங்கு என்று சொல்லுகின்றான். இதையும் தவிர அந்த குறுந்தொகையிலே இன்னொரு பாடல் உண்டு, அது அநேகமாக எல்லாருக்குமே தெரிந்த ஒன்றுதான். யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம்தாம் கலந்தனவே என்பது பாடல் வரிகளாகும். என் தாய்க்கும் உன் தாய்க்கும் என்ன உறவு, என் தந்தைக்கும் உன் தந்தைக்கும் என்ன உறவு, எனக்கும் உனக்கும் தான் முன்பே தொடர்பு இருந்ததா இல்லையே, ஆனாலும் இருவரும் வந்து இரு மனதுமே வந்து ஒன்றாக கலந்தோம். அது எப்படி இருக்கிறது என்றால், அந்த மழை பொழிவிலே செம்மண்ணிலே போய் பெய்கின்ற பொழுது அந்த பொழிந்த நீரும் அந்த செம்மண்ணோடு கலந்து செம்புல, அதாவது செந்நீராக மாறுவது போல் நாம் இருவருமே ஒன்றாக கலந்து விட்டோம் என்று அங்கே ஏன் சொல்கின்றாள் என்றால், தலைவி தலைவனை பார்த்து அங்கே எல்லாம் முடிந்த பிறகு, அந்த புணர்ச்சியெல்லாம் முடிந்த பிறகு இவளுக்கு ஒரு ஐயம் வருகிறது. ஒருவேளை இவன் நம்மளை காதலன் கைவிட்டு விடுவானோ என்ற அச்சம் அச்சத்தை அவருடைய முகம் வெளிப்படுத்துகிறது. அதை பார்த்த தலைவன் இதை சொல்லுகின்றான். உன் தாய்க்கும் என் தாய்க்கும் என்ன உறவு, உன் தந்தைக்கும் என் தந்தைக்கும் என்ன உறவு, உனக்கும் எனக்கும் முன்பே தொடர்பு இருந்ததா? நாம் ஒருவரை ஒருவர் இங்கே அருவிலே சந்தித்தோம், பின்னர் வந்து ஒன்றாக எப்படி வந்து அந்த மழை நீரும் செம்மண்ணும் வந்து ஒன்றாக கலந்து செம்புல பெயர் நீராக வந்து மாறியது போல நாம் ஒன்றாக கலந்து விட்டோம். எனவே நீ துயர் கொள்ள வேண்டாம், நான் உன்னை இறுதியாக உறுதியாக வந்து மணப்பேன் என்ற வாக்குறுதியும் தருகின்றான். இங்கே திணை என்பது அங்கே குறிஞ்சி திணை, அதே போலவே அந்த இரவு குறி என்பது அங்கே யாமமும் வருகின்றது. எனவே இதை அடியொற்றித்தான், தொல்காப்பியத்தை அடியொற்றித்தான் சங்க இலக்கியங்களிலே வந்து அந்த துணையும் திணையும் துறையும் வந்து அமைக்கப்பட்டு புலவர்கள் பாடல்களை பாடினார்கள் என்பதற்காக இந்த மூன்று பாடலை சொன்னோம். சரி, அதை போலவே இந்த புறப்பொருள் புறப்பொருள் வந்து ஏற்கனவே சொன்னது போல அந்த கல்வி, தருகன், இசைமை, கொடை என்று சொல்லப்பட்ட பெருமிதம் நான்கே என்று சொல்லுகின்ற பொழுதே ஒரு வேந்தனுடைய அல்லது வந்து அங்கே ஒரு குறுநில மன்னனுடைய அவனுடைய கல்வியையோ கொடையையோ அதை போலவே அவனுடைய வீரத்தையோ புகழ்ந்து பேசுவது அந்த புறத்திணை பாடல்களாகும். அந்த புறத்திணைகளையும் வந்து ஏழாகவே அங்கே தொல்காப்பியர் வகுக்கின்றார். அது உங்களுக்கு தெரியும். அது வெட்சி என்றும் வஞ்சி என்றும் உளிங்கை என்றும் தும்பை என்றும் வாகை என்றும் அந்த பாடான் திணை என்றும் அங்கே ஒரு ஏழாக வகுக்கப்பட்டது. பின்னர் புறப்பொருள் வெண்பா மாலைக்கு பிறகு அது பன்னெண்டாக வந்து நீட்டிக்கப்பட்டது. இதை இங்கே அந்த கைக்கிளையும் அதே போலவே பெருந்திணையும் வந்து இதனோடு இங்கேயும் சேர்த்துக் கொள்வார்கள். எப்படி வந்து அகத்திணையிலே அதை சேர்த்துக் கொள்வது போல வந்து புறத்திணையிலுமே அதை சேர்த்துக் கொள்வார்கள்.
எனவே இங்கே நாம் ஒரு மூன்று பாடல்களை மட்டுமே அந்த அக ஒழுக்கத்திற்கு காதலுக்காக ஒரு எடுத்துக்காட்டாக மூன்று பாடல்களை நாம் பார்த்தோம். எனவே புறத்திணை என்பது அதிலே நிறைய உண்டு. பார்த்தோம் என்றால் அந்த தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோருக்கும் நடுநாள் யாமத்தும் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவருக்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டு பிறவும் எல்லாம் ஓரக்குமே செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்பது பாடல் வரிகளாகும். வள்ளுவன் கூட அதைத்தான் சொல்லுவான். இந்த ஈதல் இசைப்பட வாழ்தல், அதை போலவே வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியதிர்ப்ப நீர துடைத்து என்பார். இந்த பாடலுடைய இந்த புறநானூற்று பாடலுடைய பாடலுடைய பொருள், அதாவது இந்த உலகத்தையே ஒரே குடையின் கீழ் கட்டியாளுகின்ற வேந்தனாக இருந்தாலும் சரி, அதை போலவே தன்னுடைய வயிற்று பசிக்காக இரவென்றும் பகலென்றும் பாராமல் வேட்டையாடுகின்ற வேட்டுவனாக இருந்தாலும் சரி, இந்த இருவருக்குமே உண்பதற்கு உண்பது நாழி, உடுப்பதற்கு மேலாடை கீழாடை என்கின்ற இரண்டு ஆடைகளும் தான். எனவே இப்படி இருக்கையிலே நீங்கள் இந்த மலை போன்ற செல்வத்தை எல்லாம் நாமே துய்த்து விட வேண்டும் என்று கருதினால் நீங்கள் நினைப்பது போல நடக்காது, தப்பும். அந்த செல்வம், அந்த குன்று போன்ற செல்வம் குன்றின் மணி போல கரைந்து போகும். எனவே வாழ்கின்ற காலத்திலேயே நீங்கள் பிறருக்கு கொடையாக தாருங்கள், ஈகையை செய்யுங்கள் என்று அங்கே வலியுறுத்துகிறார் அந்த புலவன் என்று சொல்லி இந்த வகையிலே என்னுடைய உரையை நான் முடித்து மீண்டும் அடுத்த அமர்வுகளிலே தொடரும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.